MahalayaAmavasai Mayanur Kaveri ஆற்றில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த பக்தர்கள். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை என அழைக்கப்படுகிறது. அமாவாசை தினங்களில் 3 தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனால் மகாலய அமாவாசை தினத்தன்று தாய் வழி முன்னோர்கள், தந்தை வழி முன்னோர்கள் மற்றும் பங்காளிகள் ஆகியோருக்கும் தர்ப்பணம் கொடுப்பது மகாலய அமாவாசையின் சிறப்பு அம்சமாகும். கரூர் மாவட்டம் காவிரி ஆற்றங்கரையை ஒட்டிய தளவாபாளையம், நெரூர், மாயனூர், குளித்தலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் புனித நீராடி தர்ப்பணம் செய்தனர். மாயனூர் காவிரி ஆற்றங்கரை ஓரத்தில் புனித நீராடிய பின்னர் வாழை இலையில் பழம், வெற்றிலை பாக்கு, எள்ளு, அரிசி ஆகியவற்றை கொண்டு ஏராளமானோர் வரிசையாக அமர்ந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர்.
அடுத்த பேஜ் உட்கார கரெக்டாக
ஸ்வாகா இல்லைங்க. வாசுதேவாயமா வாகரகுண்ட
இருக்கீங்களா?
கருணாதிக்க மகாலட்சுமி ஆத்யம் சந்திராஜீனாவும் பிரம்மணே ஸ்வாகா. சந்திரபல சூரியபல சர்வம் ஆத்யம் அத்தியம் சதியம் பாவனம் புண்ணிய தேக ஆத்யம் சர்வஷ்டாயனாவும் நாராயணி சூரிய பகவான் பாதி கன்யா தேவி காம பூஜாம்பிக நாமதேஷாம புஷ்பாம்பியாமம் ராம்தீர்த்தலக மகாஸ்ரீ கணபதி சந்திரமகா ஜெயனாவும் அக்ரமணே ஸ்வாகா. காசியிலே அவனாசியிலே கங்கையிலே சீர்காழியிலே சிதம்பரத்திலே செய்கின்ற புண்ணியத்தை அலகாபாத் திரிவேணி சங்கமம் காசி கயா காவேரி புண்ணிய சேத்திரம் கோத்திரம் சிவகோத்திரம்.
மோட்சபிண்டம் முப்பாட்டனார். சரி, நாராயணசாமி வைங்க. ஜான் ஜான் ஜபாம ஜன்மா பிதாமகி நாம் ஜெயத்தி. அப்பா பேரு சாமி, பாட்டா பேரு சாமி. சொல்லுங்க, சொல்லிட்டு வாங்க. பிதாமகி முப்பாட்டனார். பிண்டம் கிருஷ்ணன் திருப்பேன், மாதன் திருப்பேன், கேதன் திருப்பேன், நாராயண திருப்பேன், மதுசூதன் திருப்பேன், கிருஷ்ண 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 சர்வம் அர்ப்பணம். காசு இங்க வைங்க. ரெண்டு கையில கட்டவரில் தண்ணி எடுத்து வச்சுங்க. ஜானி ஜானி ஜபாபான்.
கொடுங்க.